அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் நூற்று இருபத்தி ஒன்று, நினைந்து அவர் புலம்பல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று நான்கு. யாமும் உளேம் கொல் அவர் நெஞ்சத்து எம் நெஞ்சத்து ஓ உளரே அவர். யாமும் உளேம் கொல் அவர் நெஞ்சத்து எம் நெஞ்சத்து ஓ உளரே அவர். என் காதலர் என் நெஞ்சத்துள் எப்போதும் இருக்கின்றார். அதுபோல அவர் நெஞ்சத்துள் நானும் நீங்காமல் இருக்கின்றேனா? என் காதலர் என் நெஞ்சத்துள் எப்போதும் இருக்கின்றார். அதுபோல அவர் நெஞ்சத்துள் நானும் நீங்காமல் இருக்கின்றேனா? நன்றி, வணக்கம்.